Dear friends, இந்த கவிதை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் நீங்கள் உடனடியாக பார்க்க முடியும். Thank you friends. மனதில் திடமும் சிந்தையில் உரமும் சோம்பலின்றி துள்ளி வேகம் எடுக்கட்டும். உழைத்து பிழைக்க கைகள் இருக்க அடுத்தவர் தோளில் சரணடைவது ஏன்? குட்ட குட்ட குனிந்து அடிமையாய் மடியாது நிமிர்ந்து நோக்கிட விடியல் நமக்கானது. பத்தோடு பதினொன்றாக சேர்ந்து செல்லாது புத்தக பெட்டகத்தில் அறிவை தேடுவோம். அனுபவ பாடத்தில் கற்றுத் தெளிவோம். கற்றதை பிறருக்கு அள்ளி வழங்குவோம். இருளை அகற்றி ஒளியை பெருக்குவோம். இன்பம் கண்டு துன்பம் தொலைப்போம்.